Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கதிரவா, ஒரு முப்படை தளபதி என்று வாராமல் மார் மீது எட்டி உதைத்தாய். உன் தங்கையை கொலை செய்தவன் நான் தான்.
ஏய் மன்னர் வர்றாரா? மன்னர் வர போடு.
ஏழைக்கு நீதியா கிடையாதா?
ஏழைக்கு என்னைக்குப்பா நீதி கிடைச்சிருக்கு? ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காது. இது போல ஏன்னா நினச்சினா நம்மனு விட்டு போயின்னு வந்துடும்.
விட்டுட்டு போயிடணுமா?
அதான் உங்களுக்கு நல்லது. கேஸ் போட்டீங்கன்னு வச்சியா அந்த கேஸ் உங்க பக்கம் திரும்பிடும். ஏன்னா அவன் பணத்திலே அடிப்பான் தெரியுமா?
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
நீ கூட கற்பாய்க்கலாம்டா. காலம் மாறி போச்சு, அது போல காலம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்க அம்மாவது பார்த்து அழுவிட்டோம்.
எங்க அம்மாட்ட தூக்கின்னு வாப்பா.
போ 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 போ.
அம்மா
என்ன இது? வேலைக்கு போயிட்டு வரேன்னு ஏன்டா அழுவுற? என்னடா ஆச்சு?
ஐயா அதை பாருமா, போட்டான்டா, யானோ போட்டான்டா.
என்னடா ஆச்சு? அம்மா, மணக்கொடி ராஜா, அம்மா எழுந்துருமா, உனக்கு என்னடி ஆச்சு? ராஜா எழுந்துருமா, அம்மா வந்திருக்கிறேன், எழுந்துருமா. ஐயோ ராஜா, அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா வந்து கிடக்கிறியா ராஜா? உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? எந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா இனிமேல என்ன யாருடி அம்மான்னு அழைக்க போறாங்க? என் செல்வமே, உன்னை 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அது அம்மன் கிட்ட போராடி இந்த பாவிர உன்னை பெற்றெடுத்து உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டும் மகளே. ராஜா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஒரு மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. அம்மா எழுந்துருமா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவிர உன்னை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாத்தனே, உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டுமா மகளே? ராஜா, அம்மா ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா மகளே? எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா.
ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தி கேட்ட உடனே அவ எந்த மூலையில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா, அம்மா அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா, மகளே அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வான்னு நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடும் நிலைமை ஏற்பட்டு விட்டதே. எனக்கு வந்த நிலைமை யாருக்கு வரக்கூடாதும்மா. ராஜா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவள நிக்கிறேனே. உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவள நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க ஐயா. 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி ராஜா.
களை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்பு, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்திக்கட்டை இல்லாம விடியே நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து பொது தோணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நீ படிக்க ஓடான தெஞ்சனம்மா, உத்தமியா நீ படிக்க ஓடான தெஞ்சனம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியதான் அடகு வச்சியம்மா. பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து
தொப்புள் கொடி சொந்த தந்து தொட்டில் கட்டி யாரா
யாராட்டி ராஜா.
சுரேஷா.
காலத்துக்கும் வறுமையில கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் ஒண்ணு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னதுதான் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சே, அலமரமா வளர அணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்தினி சோகப்பட்ட. காலத்துக்கு எப்பங்கூட சரிசம பாடுபட்ட காலத்துக்கு எங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட கண்ணை போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து உன்னை மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை பக்குவமாய் இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி. ராஜா, இனிமேல என்னை யாருடைய அம்மான்னு அழைக்க போறாங்க?
அடைக்கலம் செய்ய வேண்டும்.
இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே மகளே.